ஜெர்மனியில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் முதன்முறையாக போர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் எச்சரித்துள்ளது. போர் உட்பட சாத்தியமான நெருக்கடிகளுக்கு தயாராகுங்கள் என குடிமக்களுக்கு சொல்லும் ஒரு புதிய வழிகாட்டியை மத்திய சிவில் பாதுகாப்பு அலுவலகம் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் அவசர நிலைகளுக்கு தயாராக இருக்குமாறு அரசாங்கம் அனைவரையும் வலியுறுத்துகிறது. மின்தடை அல்லது பேரழிவு ஏற்பட்டால் ஜெர்மனியில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் பத்து நாட்களுக்கு போதுமான உணவு, தண்ணீர் மற்றும் பொருட்கள் இருக்க வேண்டும் என மத்திய சிவில் பாதுகாப்பு அலுவலகம் பரிந்துரைக்கிறது. அதாவது ஒரு நபர் இருபது லிட்டர் குடிநீர், அரிசி, பாஸ்தா, பால், எண்ணெய் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைப்பது நல்லது. இதற்கமைய மக்கள் வீட்டில் டார்ச் லைட்டுகள், வானொலிகள், குளிர்கால ஆடைகள் மற்றும் முக்கியமான ஆவணங்களையும் தயாராக வைத்திருக்க வேண்டும். கடந்த முப்பத்து ஐந்து ஆண்டுகளாக ஜெர்மன் இயற்கை பேரழிவுகள் அல்லது தொழில்நுட்ப சிக்கல்கள் குறித்து மட்டுமே எச்சரிக்கைகளை வழங்கியது. ஆனால் இப்போது ஜெர்மன் வெளியிட்டுள்ள ஆபத்துகளின் பட்டியலில் சைபர் தாக்குதல்கள், நாசவேலை, வெடிப்புகள் மற்றும் போர் ஆகியவை அடங்கும். இந்த புதிய அச்சுறுத்தல்கள் குடிமக்கள் அதிக தன்னம்பிக்கை மற்றும் தயாராக இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். ஜெர்மன் இன்னும் உலகின் மிகவும் பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாக உள்ளது. ஆனால் ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் தயாராக இருப்பது அவசியம் என மத்திய சிவில் பாதுகாப்பு அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது.